வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிறுகிணத்துப்பாளையம். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தஞ்சு நானூற்றி அறுபத்தொன்று. நம்ம ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் இப்போ தற்சார்பு விவசாயத்துக்கு மாறணும்னு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு மக்களுக்கும் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லு.
வணக்கம், என் பெயர் தரன். நான் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறேன். இந்த வருஷம் காலேஜு. எங்கள் மாமா வந்து எட்டு வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சிட்ருக்காரு. அவர் வந்து அந்த அனுபவத்தில் தான் இந்த பதிவு போட்டிருக்கிறாரு. எப்படி இயற்கை விவசாயம் மாறுவதுன்னு இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. மாமா, உங்களுக்கு எட்டு வருஷம் எடுத்துக்கிச்சுங்கிறீங்க. இது மாதிரி பார்க்குறீங்களே, நீங்கள் எத்தனை வருஷத்தில் இயற்கை விவசாயம் முழு இயற்கை விவசாயம் மாற்றுவீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னாப்பா இயற்கை விவசாயம் அப்படின்னா வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம மண் வந்து பழங்காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து எப்படி விவசாயம் பண்ணாங்க, அந்த லெவலுக்கு அந்த மண்ணை மாற்றுறதுக்கு பேர் தான் இயற்கை விவசாயம். இயற்கைனா எந்த பொருளையும் விலை கொடுத்து வாங்கக்கூடாது. இயற்கையாகவே நம்மக்கிட்ட சுற்றி இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு நம்ம பயன்படுத்துறது தான் இயற்கை விவசாயம். இது மக்களுக்கு புரியறதில்ல. இயற்கை விவசாயம்னா பயோ அப்படி இப்படின்ட்டு இப்போ நிறையா வந்துருச்சு. வெளியில் காசை கொடுத்து வாங்கிட்டு வந்து அதை வந்து காட்டில் போடுறாங்க. அதுதான் இயற்கை விவசாயம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க மாமா, இப்போ ஒரு கெமிக்கல் விவசாயி இயற்கை விவசாயம் மாறுவதற்கு எத்தனை நாள் எடுத்துக்கும்?
அதாவது பார்த்தீங்கன்னாப்ப நான் வந்து மாறுறதுக்கு வருஷங்களுக்கு மேலே ஆச்சு. ஏன்னா எனக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. ஒன்று ஒன்றா நானாக கற்றுக்க ஆரம்பித்து ஃபஸ்ட்டெல்லாம் சாணத்தையெல்லாம் கரைச்சி கரைச்சி விடுவேன் டேரெக்டாக. அதெல்லாம் அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதாவது தெளிவாக பண்ணுறதுக்கு நம்ம செலவு இல்லாமல் மகசூல் நல்லா எடுக்கிறதுக்கு எனக்கு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
இப்போ கெமிக்கல் விவசாயம் மாற்று அவங்களுக்கு எத்தனை நாள் எடுத்துக்கோங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ புதுசாக ஒரு கெமிக்கல் விவசாயி நம்மக்கிட்ட வர்றாருன்னா மாற்றுறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்குன்னு கேட்குறேன்.
ஆ ஆமாங்க,
அதாவது பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிரும்.
ஆறு மாதத்துல மாற்றிக்கலாம்.
ஆறு மாதத்துக்கு மேலேயே நம்ம அவங்கள வந்து மண்ணை மாற்றி அவங்களுக்கு ஒரு இதுக்கு முன்னாடி என்ன பயிர் பண்ணி எந்த பயிர் பண்ணி அந்த பயிர் ஒழுங்காக வராமல் இருந்திருக்கும். நல்லா கெமிக்கல் போட்டு மண்ணை கெடுத்துருப்பாங்க.
ஆமாம்,
பயிர் பரவாயில்ல அப்படின்னு சொல்ல வைக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆயிரும். அப்படின்னா மண் மாறும் மாறிடும். பலதானிய விதைப்பு அதெல்லாம் சில ஃபார்முலாவெல்லாம் இருக்குது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மாறிடலாம்.
சரிங்க மாமா. இப்போ அந்த இயற்கை விவசாயி இயற்கை கெமிக்கல் விவசாயி வந்து இயற்கை விவசாயம் மாறுறாங்க. அவங்களுக்கு அடிப்படையாக என்ன இயற்கை மருந்து தயாரித்து அவங்களுக்கு என்னென்ன மருந்து தேவை? இயற்கை மருந்து.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பலதானிய விதைப்பு விதைச்சிட்டாங்கன்னா மண் வந்து சமநிலைக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்சது. ஏன்னா இலைமக்கு இலைமக்கு இருந்ததுனா தான் மண்ணில் வந்து அங்கக கார்பன் சொல்லக்கூடிய ஆர்கானிக் கார்பன் உற்பத்தி ஆகும். அப்படி இருந்ததுனா தான் அந்த இலைமக்கு சாப்பிட்றதுக்கு நுண்ணுயிரி வரும், மண் வளமாகும், மண்புழு நிறையா உற்பத்தி ஆகும். இப்போ நம்ம பலதானிய விதைப்பெல்லாம் போட்டு ஓட்டணும் அப்படின்னம்னா அந்த மக்கும் அல்லவா, அந்த மக்க வைக்கிறதுக்கான வேலையை செய்யறதுக்கு அங்கே ஆளுங்கள் வேணும்.
ஆமாம்.
அதுதான் நுண்ணுயிரி மண்புழு அந்த வேலையை செய்யும் போது மண் ஆட்டோமேட்டிக்காக மாற ஆரம்பிச்சிடும். நான் ஃபஸ்ட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், மீனமிலா அந்த மாதிரி ஒவ்வொரு இடுபொருளாக நான் செஞ்சு செஞ்சு கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் வந்து நாட்டு மாட்டு சாணம் வேணும், ஒவ்வொரு பக்கம் தேடிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு விடாமுயற்சியால் தான் நம்ம செஞ்சோம்.
அவ்வளோ எதுவுமே இல்லாமல் எல்லாமே தேடி கொண்டுட்டு வந்து தான் செஞ்சோம். இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தா இப்போ ஜீவாமிர்தம் பஞ்சகாவியெல்லாம் செலவு அதிகம், ட்ரிப்பிள் அடைக்குது. நானே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதற்காகத்தான் நான் மாற்று கண்டுபிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாண பாசி கரைசல். நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியாவை பிரிச்செடுத்து, இவ்வளோ நாளாக பாக்டீரியாவை பிரிச்செடுக்கணும்னா லேபில் தான் வச்சு பிரிச்செடுப்பாங்க.
ஆமாங்க மாமா.
இப்போ வந்து நம்ம காட்டிலேயே நம்ம மாட்டோட சாணத்தை எடுத்து நம்ம வீட்லேயே நம்ம அந்த நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரிச்செடுத்து பிரித்து எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அதையவே மீண்டும் மீண்டும் பயன்படுத்திக்கலாம். நம்ம ஒவ்வொரு தடவை ஜீவாமிர்தம் செய்கிறதுக்கு, பஞ்சகாவியா செய்கிறதுக்கு நாட்டு மாட்டு சாணம் வேணும். சாணத்தை தேடி தேடி எடுத்து அந்த எடுத்து கரைச்சிடுவோம். இது அந்த சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த சாணத்துக்கு பதிலாக இந்த இந்த திரவத்தையே, ரெடியான திரவத்தையே எடுத்து எடுத்து மறுபடியும் மறுபடியும் நாட்டு சர்க்கரையை போட்டு போட்டு இரநூறு லிட்ரு பேரலுக்கு ரெண்டு கிலோ சர்க்கரை, இது ஒரு லிட்ரு ஊற்றி மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னா ஒரே வாரத்தில் நமக்கு தயாராகிடும். தயாராகிடுச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது அதுலேயே கொஞ்சம் மிச்சம் வச்சுருந்து மீண்டும் சர்க்கரையை போட்டு மீண்டும் தண்ணியை ஊற்றணும் அப்படின்னம்னா மறுபடியும் அது ரெடி ஆயிரும். மறுபடியும் அதை காட்டு கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி நாட்டு மாட்டு சாணத்துக்கு பதிலாக இதே திரவத்தை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி செய்யும் போது சீக்கிரமாக மண்ணு வளமாயிரும், நமக்கு செலவும் குறைவு.
இதுக்கு அளவும் கொடுக்குற முறை அது ஏதாச்சும் இருக்காங்க மாமா? ஒரு ஏக்கருக்குன்னு எவ்வளோ அளவு?
ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்ரு இரநூறு லிட்ரு எல்லா பயிருக்கும்.
இரநூறு லிட்டர் கொடுத்து எல்லா பயிருக்கும் கொடுக்கலாம்.
எந்தெந்த பயிர் நம்மளை முக்கால்வாசி பேர் ஃபோன் பண்ணி கேட்குறதே அதே தான். வாழைக்கு கொடுக்கலாமா, நெல்லுக்கு கொடுக்கலாமா, கரும்புக்கு கொடுக்கலாமா, பாக்கு மரத்துக்கு கொடுக்கலாமா, தேக்கு மரத்துக்கு கொடுக்கலாமா, கீரைக்கு கொடுக்கலாமா, காய்க்கு கொடுக்கலாமா, பழத்துக்கு, எல்லாத்துக்கும் ஏ டு ஜெட்டு எந்த ஒரு பொருளும் விவசாயம் ஒரு விவசாயி உற்பத்தி பண்ணுறாரு அப்படின்னா மண்ணில் இருந்து தான் விளைவிக்க முடியும். அப்படி அந்த மண்ணில் வந்து நுண்ணுயிரி இருந்தால் மட்டும்தான் நமக்கு சீரான ஒரு செலவில்லாமல் நோய் இல்லாமல் நல்ல சத்தான பொருள் கிடைக்கும். அது கிடைக்கிறதுக்கு இந்த நுண்ணுயிரி தான் மெயின்.
சரிங்க மாமா, நீங்கள் அது சொல்கிறது புரியுது. இப்போ நீங்கள் இதை வச்சு ஆறு மாசத்துல மாற்றிடலாங்கிறீங்க. இதோட வேற மருந்து ஏதாச்சும் கலந்து கொடுக்கணுமா, இல்லை இதை மட்டும் கொடுத்தாலே போதுமாங்கிறீங்களா?
இதுவே போதும். இது கூட நம்ம வேற எதுவுமே கலக்க தேவையில்லை.
இதே போதும்.
தண்ணி கலந்தா போதும். மருந்துக்கு பதிலாக பொருள். அதாவது இப்போ நம்மகிட்டயே வீட்டில் கடலை பருப்பு வச்சுருப்போம், தேங்காய், அந்த எண்ணெயெல்லாம் ஆட்டிக்கிட்டு வருவோம். அதில் வேஸ்ட் அந்த புண்ணாக்கெல்லாம் இருக்கும். அந்த புண்ணாக்கியெல்லாம் இதுலேயே ஊற வச்சு என்பிகே தயாரிச்சுக்கலாம். இப்போ என்பிகேனா கடையில் விற்கிது. நைட்ரஜன், பொட்டாசியம், கால்சியம், அப் இந்த பொட்டாசியம், பாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் எண்ணுக்கு கேவுக்கு பிக்கு தனித்தனியாக விற்கிது, சேர்ந்து விற்கிது.
ம்.
அதை வந்து நம்ம புண்ணாக்கிலே தயாரிச்சுக்கலாம். அது தயாரிக்கிறதுக்கு இந்த சாணப்பாசி கரைசல் வேணும்.
இது பண்ணி இது தயாரி எத்தனை நாளில் ரெடி பண்ண முடியும்?
ஆ ஒரே வாரத்தில் ரெடி பண்ண முடியும்.
ஒரே வாரத்தில் ரெடி பண்ணிடலாம்.
ஒரே வாரத்தில் ரெடி பண்ண முடியும். அதே மாதிரி மீன் அமிலமும் ஒரே வாரத்தில் ரெடி பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி பத்து கிலோ கழிவுனா பத்து கிலோ சர்க்கரை போடணும், நாற்பது நாள் ஐம்பது நாள் வச்சுருக்கணும். இப்போ வந்து பத்தே நாளையில் நாலில் ஒரு பங்கு பத்து கிலோ சர்க்கரை போ பத்து கிலோ கழிவு போடுறோம்னா மூணு கிலோ சர்க்கரை போட்டால் போதும், நமக்கு தயாராகிடும். அதை வந்து நம்ம காட்டுக்கு எடுத்து ஈஸியாக பயன்படுத்திக்கலாம், செலவு இல்லாமல்.
இது இப்போ செய்ய முடியறவங்க ஈஸியாக செஞ்சுக்குவாங்க. செய்ய முடியாதவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களா அதை பற்றி?
அதாவது இந்த தாய்திரவம் வந்து நம்ம தயாரிக்கிறோம். நம்ம இடத்துல வந்து நிறையா கற்றுக்கிட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு போய்
ஆமாம்.
அவங்களா செஞ்சுக்கிறாங்க. அப்படி வர முடியாதவங்களுக்கு என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம தாய் தருவோம், கொடுத்து அனுப்புகிறோம், கொடுத்துட்றோம் கொடுத்துட்றோம்.
ம். கொடுத்துட்றீங்க. சரி சரிங்க மாமா.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தினாலேயும் எல்லாமே எல்லா நேரத்துலையும் செஞ்சுக்க முடியாது.
ஆமாம்.
இன்னைக்கு இயற்கை விவசாயி பார்த்தீங்கன்னா நாலில் ஒரு பங்கு இருக்கிறதே கம்மி தான். கெமிக்கல் விவசாயி தான் இன்றைக்கி அதிகமாக இருக்காங்க. அந்த கெமிக்கல் விவசாயம் பண்ணினாலும் நம்ம இயற்கை விவசாயத்துக்கு மாறும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. எதுவுமே சொல்லிக் கொடுக்கல அப்படின்னா சிரமமாக தான் இருக்குது. நம்ம எல்லா விஷயங்களும் கற்று வச்சுருக்கோம். இன்றைக்கி மல்லிகைப்பூ விவசாயிகள் தான் நமக்கு அதிகமாக ஃபோன் பண்ணுறாங்க. என்னால் இந்த மொக்குப்புழு, மொக்கு கருகல், இலைப்பேன், செம்பேன், செடி அப்படியே வருதுங்க, லைட்டாக வாடுது, பழுக்குது, அப்படியே காஞ்சு போயிடுது, பூஞ்சா நோய். அது அந்த நோய் விழுந்துச்சுன்னா காடு போடாமல் பரவிடும்.
ஆமாம்.
அதையெல்லாம் ஒரு பத்து நாளையிலேயே நம்ம நிறுத்தி போடலாம். அந்த அளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம் ஒன்று ஒன்றையுமே. அடுத்த விவசாயிகளுக்கு பயிற்சியாக சொல்லித்தரோம். இன்றைக்கி அந்த மொக்கு கறிகள் எல்லாம் ஒரே வாரத்தில் நிறுத்திடலாம். அதுக்கெல்லாம் வந்து நம்ம உயிர் உரம்னு சொல்லக்கூடிய அந்த பாக்டீரியா நம்ம வெளியில தான் வாங்கி ஆகணும் வாங்கி ஆகணும்.
அதுக்கு தனியாக.
அதை வாங்கி நம்மளே விவசாயியை அதை மல்டிப்ளை பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது செடியும் அது கூட மோர், நாட்டு சக்கரை, மீனமிலம் இது எல்லாம் நம்ம கலந்து தான் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது செடி வந்து நல்லா ஒளிச்சேர்க்கையும் பண்ணும், நல்லா பூவும் பூக்கும், உங்களுக்கு அதிகமான கிளைகள் கிளைக்கு நோய் எதிர்ப்பு சக்தியோடு வரும், புழுவும் கண்ட்ரோல் பண்ணும். புழுவுக்கு தனியாக இருக்குது, பேனுக்கு தனியாக இருக்குது. அதாவது அந்த செடிக்கு எதிர்ப்பு சக்தியை உருவாக்கணும். நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இயற்கை விவசாயத்துக்கு போகணுன்னா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக உண்மைதான். நான் சொல்கிற மாதிரி மண்ணை மாற்றி அந்த செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நூறு பர்சன்ட் ஜெயிக்க முடியும். ஸ்ப்ரேவை நம்பியே நிறையா இருக்காங்க. இப்போ நீ ம்
சரி மாமா, இன்னொரு கேள்வி. இப்போ ஒரு கெமிக்கல் விவசாயி ஒரு மாதம் மருந்துக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. அதே அவங்க இயற்கையில் மாறிட்டாங்கன்னா மாதம் அதே எத்தனை ரூபா
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ரேஞ்சில் இருபதாயிரம்னா பத்தாயிரத்துக்குள்ளேயே முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கலாம்? மா
அவங்க கெமிக்கல் பண்ணி என்ன ரிசல்ட் எடுக்கிறாங்களோ அதை விட அதிக ரிசல்ட் கேரண்டியாக எடுத்து கொடுக்கலாம்.
பத்தாயிரத்துலேயே அந்த இயற்கை விவசாயம் அந்த மாதத்துல நம்ம பத்தாயிரம் ரூபா லாபம்.
லாபம் கேரண்டியாக மருந்துலேயே லாபம்.
அதை
அது இல்லாமல் உங்களுக்கு ஈல்டு எச்சு வரும், செடியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், ஒளிச்சியாக இருக்க பண்ணும்.
அதே மாதம் மாதம்.
கெமிக்கல் அடிக்க அடிக்க தலை மொட மொடன்னு போயிடும், கெட்டியாக போயிடும். ஒன்று கொடுத்தோம்னா தான் அது வளரும், இல்லைன்னா வளராது.
ம்.
இயற்கையில் அப்படி கிடையாது. நார்மலாக நீ இயற்கையில் நுண்ணுயிரியை உற்பத்தி பண்ணுங்க பண்ணுங்கன்னு எதுக்கு சொல்கிற அப்படின்னா, ஒரு பயிர் இருக்குதுன்னா அதுக்கு நம்ம நூறு பர்சன்ட் கொடுக்க போகிறது கிடையாது. ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் இயற்கையாகவே கொடுத்துரு. எப்படின்னு பார்த்தா மண்ணில், காற்றுல, சூரிய ஒளியில் எல்லாத்துலேயுமே சத்துக்கள் இருக்குது. அந்த சத்தை வந்து செடிக்கு எடுத்து கொடுக்கறதே இந்த நுண்ணுயிரி தான். இந்த நுண்ணுயிரியை நம்ம கொல் கொன்னுட்டோம் கெமிக்கலை போட்டு, அதனால் அந்த செடியினால் சத்தை எடுத்துக்க முடியல, நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி போயிடுது, நோய் வருது. நம்ம கொடுக்க வேண்டிய பொருள் நூறு பர்சன்ட்டும் கொடுக்குறோம், புரியுதா?
ம்.
அப்போ நம்ம எண்பது பர்சன்ட் இயற்கையிலேயே கிடைக்கும் போது இருபது பர்சன்ட் நமக்கு லாபம் தானே.
இன்னும் அந்த பத்தாயிரம் மாதம் மாதம் போக போக குறைச்சிக்கலாம். அப்படியே
அது நீங்கள் முழு இயற்கை விவசாயம் இப்போ நம்மளை மாதிரி நல்லா மண்ணையெல்லாம் மாற்றிட்டா அதுவே குறைஞ்ச ஆயிரம் ரூபாய்க்கு வந்துடும் வந்துடும்.
ஆயிரம் ரூபாய்க்கு வந்துடும்.
இடுபொருள் நம்ம தயாரிக்கணுங்கிறதே இல்லை, லைட்டாக கொஞ்சமாக இருந்தால் போதும். இன்றைக்கி நம்ம ஒரு ஏக்கருக்கு இந்த சாணப்பாசி கரைசல் இரநூறு லிட்டர் கொடுக்குறோம் அப்படின்னா மண் வளமாக ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா, அப்புறம் முப்பது நாளைக்கு ஒருக்கா, அப்புறம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மண் வளமாக வளமாக இடுபொருள் செலவும் குறையும், நமக்கு லாபமும் அதிகரிக்கும்.